காயின் என்ன பண்றார்? தன்னுடைய சுய முயற்சி, தன்னுடைய பலனை கொண்டு வந்து காண்பிக்கிறார், தன்னுடைய கையின் வல்லமையை கொண்டு வந்து காண்பிக்கிறார். இங்க ஆபேல் என்ன பண்ணுகிறார்னா, ஆவியானவரால் ஏவப்பட்டு இந்த ஆடை கொண்டு வந்து கொடுக்கணும்னு சொல்றாரு. இப்ப என்னுடைய கேள்வி என்னன்னா, ஆபேலுக்கு எப்படி தெரிஞ்சிச்சு ஆடை பலி செலுத்தணும்னு? எப்படி தெரிஞ்சிருக்கு தெரியுமா? அவங்க அம்மா சொல்லியிருப்பாங்க. என்னன்னு சொல்லியிருப்பாங்க தெரியுமா? நானும் உங்க அப்பாவும் தப்பு பண்ணதுக்கு அப்புறம், எந்த அம்மா தான் தப்பு மட்டும் சொல்லாது, நானும் உங்க அப்பாவும் தப்பு பண்ணதுக்கு அப்புறம் என்ன பண்ணாரு ஆண்டவர்? என்ன கொடுத்தாரு? இந்த பலி கொடுத்தாரு. ஆனா இந்த பையனுக்கு அது புரிஞ்சிருச்சு. என்ன புரிந்தது? நாம் பலியை விரும்புகிறார் கர்த்தர், ரத்தத்தை விரும்புகிறார் கர்த்தர்னு சொல்லி அந்த ஆட்டின் ரத்தத்தை எடுத்து அவன் ஆடை வெட்டி அந்த ரத்தத்தை தெளிக்கிறான். என்ன நடக்குது பாருங்க, வாசிங்களே. ஐந்தாவது வசனத்தை வாசிங்க. ம்
காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை.
ம்
அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
அவருக்கு கோபமே வந்துருச்சு. கர்த்தர் அங்கீகரிக்கல. காயின் செய்தது தப்பல்ல, பட் காயின் செய்து தேவனுக்கு பிடிக்காதது. அதான் விஷயம். நீங்க செய்கிறது தவறல்ல, பட் நீங்க செய்வது தேவனுக்கு விருப்பம் இல்லாதது. நீங்க உங்க மைண்ட்ல எது நல்லதுன்னு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஆனா கர்த்தர் சொல்லுகிறார் எனக்கு இது பிடிக்கலப்பா. இன்னைக்கு யாருக்கோ கர்த்தர் பேசுறார், நான் சொல்றதை கோச்சிடாதீங்க. நீங்க செய்யறது கர்த்தருக்கு பிடிக்கலன்றார். நீங்க மைண்ட்ல என்ன நினைக்கிறீங்கன்னா, this is good, what is wrong in it, இது எல்லாருமே செய்யறது தானே, இதுல என்ன தப்பு? கர்த்தர் சொல்லுகிறார், it may be good but it is not accepted to me. இது நல்லதா தான் இருக்கு, ஆனா எனக்கு அது என்ன ஆகல, ஒத்து வரல, அது என்னோட சித்தம் அல்ல. ஆமே, கர்த்தருடைய சித்தம் ரத்தம் தான். Obedience is the key. எது தேவனுடைய சித்தம் என்று எப்படி கண்டுபிடிக்கலாம்? தேவனுடைய சித்தம்ன்றது எப்படி தெரியுமா கண்டுபிடிக்கலாம்? நீங்க அந்த தேவனுடைய சித்தத்தை செய்யணும்னா நீங்க கீழ்ப்படியணும். இங்க இருக்க எல்லாரும் ஓப்பனா பேசுவோம். இங்க இருக்க யாருக்கோ ஒருத்தருக்கா வச்சா கீழ்ப்படி இது பிடிக்கும்னு நினைக்கிறீங்க? சொல்லுங்களேன், நடிக்காதீங்க. உங்களுக்கு மேல இருக்கிற ஹையர் ஆபீசர் இத்தனை மணிக்கு ஆபீஸுக்கு வான்னா அன்னைக்கு மட்டும் தான் லேட்டா போவீங்க, பார்த்துருக்கீங்களா? ஏன்? உள்ள இருக்கு ஒண்ணு, என்னது? கீழ்ப்படியாமை. அது வரைக்கும் கரெக்டாக தான் போவீங்க. சொன்னதுக்கு அப்புறம் பத்து மணிக்கு வாங்கினா அன்னைக்கு மட்டும் தான் பத்து பதினஞ்சுக்கு போவீங்க. என்ன தெரியுமா சொல்லுவீங்க? டிராபிக் சார். நம்ம ஊர்ல ஜிடி நாயுடுவோடைய ஃப்ளைஓவர்னே உண்டாக்குனாலும் நம்ம என்ன சொல்லுவோம்? ஃப்ளைட்டு வந்துருச்சு சார்னு. நம்ம போறது ஸ்கூட்டியில, ஆனா நம்ம ஃப்ளைட்டு டிராபிக் சார்னுவோம். கீழ்ப்படியாமை உள்ள இருக்கு. கீழ்ப்படியாமை. கர்த்தருடைய சித்தம் இதுதான். எப்படி தெரியுமா திட்டமா தெரிஞ்சுக்கலாம்? நீங்க அதை செய்யணும்னா உங்க சுயத்தை நீங்க விடணும். உங்க சுயத்தை விடணும். உங்க சுயத்தை விட் விடுறதுக்கு என்ன தெரியுமா அடையாளம்? அப்போ இப்படி செய்யக்கூடாதா அப்படின்னு உள்ள எண்ணம் வருது பார்த்தீங்களா? அதான் அதான் அதான். அப்பதான் இந்த நான் அப்படின்ற உங்களுக்குள்ளாக இருக்குல்ல, அது உடையும். இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் பேசுகிறார், திட்டமாய் பேசுகிறார். காயினா மாறிடாத, காயினா மாறிடாத. உன் கண்ணில் அது நல்லதா தெரியலாம், ஆனா தேவனுக்கு அது பிடிக்கல. எதெல்லாம் தேவனுக்கு பிடிக்காத உங்க வாழ்க்கையில செய்றீங்களோ ஆண்டவர்ட்டே கேளுங்க, எதெல்லாம் உமக்கு பிடிக்காததை இப்ப நான் செஞ்சுக்கிட்டு இருக்கணும், அதை எனக்கு வெளிப்படுத்துங்க. தகப்பனே, நான் ஆதாமுக்கு குழந்தையா பிறந்து, ஆதாமுக்கு முதல் மகனா பிறந்து நாசமா போகிற வாழ்க்கை எனக்கு வேண்டாம். இரண்டாவதாய் பிறந்தாலும் என் வாழ்க்கை கொஞ்ச காலமே ஆனாலும் உமக்கு மகிமையா நான் வாழணும், உமக்கு மகிமையா வாழணும். நிறைய பேர் உங்க ஃப்ரெண்ட்ஸ் செய்யறாங்கன்னு நீங்க செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க, உங்களுடைய கூட படிச்சவங்க செய்யறாங்கன்னு செஞ்சுக்கிட்டு இருக்கீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், this is not acceptable, இது உனக்கு தகுதியானது அல்ல. கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ண போகிறோம், கரங்களை உயர்த்தி ஜெபம் பண்ண போகிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே காயினை போல மாம்சிக சிந்தனை எனக்குள்ளாக வந்துடக் கூடாது. ஆபேலை போல தேவ சித்தத்தை செய்யணும். எது எனக்கு நல்லது இதை தான் நான் செய்வேன். நான் யார் சொல்றதையும் கேட்க மாட்டேன். யார் சொல்றதையும் நம்ம கேட்க அவசியம் இல்லை. கர்த்தர் சொல்றதை மட்டும் தான் கேட்கணும். தேவ சித்தம் என்பது என்ன அதை தான் பார்க்கணும். Don't do what is good, do what is accepted to by God. ஆமென். எது நல்லதோ அதை செய்யாத மகளே. தேவனுக்கு எது பிரியமோ அதை மட்டும் தான் செய்யு. எது நல்லதோ அதை செய்யாத. சாராள் சொல்றா, போ ஒரு குழந்தையை பெத்துக்கோ, ஆகார் எடுத்துக்கோ, அது நல்லதுதான், ஆனா அது தேவ சித்தம் இல்ல, போகாத போகாத. தேவ சித்தம் எது இல்லையோ அது எனக்கு வெளிப்படுத்துங்கப்பா. உம்முடைய சித்தம் இல்லாததை நான் செஞ்சிட கூடாது, உம்முடைய சித்தம் இல்லாததை நான் செஞ்சிட கூடாது.
வெளிப்படுத்து.
ஆன்லைன்ல ஜெபம் பண்ணுங்க, ஆன்லைன்ல தேவ பிள்ளைங்க ஜெபம் பண்ணுங்க.
சித்தமில்லாததை நான் செய்யக்கூடாதுப்பா.
This is a serious prayer.
உனக்கு சித்தம் இல்லாததை நான் செய்யக்கூடாது ஆண்டவரே.
இது ரொம்ப பவர்ஃபுல்லான ஜெபம்.
பா, உமக்கு சித்தம் இல்லாதது நாங்க செய்யக்கூடாதுப்பா.
ஆமென். உம்முடைய சித்தம் இல்லாததை நான் செய்யக்கூடாது, உம்முடைய சித்தத்தை மட்டும் தான் நான் செய்யணும்.
உங்க சித்தம் என்ன என்பதை எங்களுக்கு காண்பீங்க பா.
ஒருவேளை இது என் கண்ணுக்கு அழகா தெரியலாம், ஒருவேளை என்னுடைய மைண்டுக்கு இது நியாயம் படலாம்.
இது என் கண்ணுக்கு அழகா தெரியலாம், என் மைண்டுக்கு இது ஓகேன்னு தோணலாம் ஆண்டவரே.
உன் மைண்ட்ல நியாயம் படுறதை செய்யாத. நீதிபரராகிய தேவன் எதை நியாயம் என்று சொல்லுகிறாரோ அதை மட்டும் தான் செய்யணும், அதை மட்டும் தான் செய்யணும்.
ரீபாலா கதரபா ஷகதரபா. ஆமென். உமக்கு சித்தமான உமக்கு நியாயமானதை நாங்க செய்யணும் ஆண்டவரே.
ராபாலா தூராபாலா தூராகாலா தாராபா, என் இருதயத்தில் இருக்கிற என் சொந்த யோசனைகளை எடுத்து போடுங்கப்பா.
ரீபாலா கதரபாலா கதரபா ஷக.
உம்முடைய சித்தத்தை செய்யத்தக்கதாக எனக்கு கிருபையை தாங்க, எனக்கு ஞானத்தை தாங்க, எனக்கு ஜெயத்தை தாங்க, நான் கீழ்ப்படுகிற இருதயத்தை தாங்க.
உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு ஒரு கிருபையை தாங்க. உம்முடைய சித்தத்தை செய்ய எனக்கு கிருபை தாங்க. சித்தத்தை செய்ய கிருபை தாங்க.
ஆமா, நான் செஞ்சதுதான் கரெக்ட், நான் சொல்றதுதான் கரெக்ட்னு அப்படின்னு ஆண்டவரே சோத்திரம் வைராக்கியமா நின்றுடக் கூடாது.
கீழ்ப்படுகிற ஒரு இருதயத்தை தாங்கப்பா
இன்னைக்கு ஒரு மாற்றத்தை, இன்னைக்கு ஒரு மாற்றத்தை கர்த்தர் தாங்க. எந்த பலியை கர்த்தர் விரும்புகிறார், எந்த பரிசுத்தத்தை கர்த்தர் விரும்புகிறார், அசுத்தத்தோட சேர்ந்து போகாத.
ஆண்டவரே. அப்பா, உமக்கு சித்தம் இல்லாதது வேண்டாம் ஆண்டவரே.
நிறைய பேர் அசுத்தம் செய்வதற்காக பணத்தை செலவு பண்றீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், உன் கையின் பிரயாசத்தை நீ சாப்பிடணும். நீ சாப்பிடுறதுக்கு பதிலாக அசுத்தத்துக்கு செலவு பண்ணிக்கிட்டு இருக்க. நான் உனக்கு கொடுக்கிற ஆசீர்வாதம் அது உன்னையே அழிக்க கூடாதுன்னு தான் சில நேரத்துல சில ஆசீர்வாதங்களை நான் தடுத்து வச்சிருக்கேன்னு கர்த்தர் சொல்றாரு.
ராஜா
சில நேரத்துல சில ஆசீர்வாதங்களை கர்த்தர் ஏன் தடுத்து வச்சிருக்கிறாருன்னா, அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து நீங்க உங்களையே அழித்துக் கொள்ளுகிறீங்க.
அப்பா, உமக்கு சித்தம் இல்லாதது செய்யக்கூடாது ஏசப்பா. ஏசப்பா,
அந்த ஆசீர்வாதத்தை எடுத்து நீங்க உங்களையே அழித்துக் கொள்ளுகிறீங்க.
ஏசப்பா, உமக்கு சித்தம் இல்லாதது நான் செய்யக்கூடாது ஆண்டவரே.
ஆமா, அந்த நன்மை வராம இருக்க காரணம் உங்களுக்கு நல்லதுக்குதான். கர்த்தர் சொல்லுகிறார், அந்த நன்மை மறுபடியும் தருவேன், ஆனா நீ மனம் திரும்பு.
அப்பா, ஏசப்பா,
நன்மை மறுபடியும் வரும், மனம் திரும்பு.
ஏசப்பா, மனம் திரும்ப உதவி செய், மனம் திரும்ப உதவி செய்யுங்கப்பா.
நன்மை மறுபடி வரும். மனம் திரும்பு. கர்த்தர்ட்ட ஜெபம் பண்ணுங்க. மனம் திரும்புற பலன் தாங்க, மனம் திரும்புற பலன் தாங்க.
மனம் திரும்புகிற பலத்தை தாங்க, மனம் திரும்புகிற பலத்தை தாங்க ஏசப்பா.
அருவருப்புகளுக்கு நான் போய் ஆண்டவரே செயல்படாதபடிக்கு கர்த்தர் எனக்கு பலன் தாங்கப்பா.
உமக்கு விரோதமாய் செயல்படாதபடிக்கு எனக்கு ஒரு பலத்தை தாங்க ஏசப்பா.
கர்த்தர் நம் ஜெபத்தை கேட்டு நமக்கு எது நல்லதோ நம்ம செய்யாம தேவனுக்கு எது நல்லதோ அதை செய்யத்தக்கதாக தேவன் நம்மளுக்கு ஞானத்தை தருகிறபடியால் நல்ல ரெண்டு கரங்களை தட்டி கர்த்தரை ஆசீர்வதிப்போம்.
ஏசப்பா பலன் தாங்க.
ஹல்லேலூயா, ஆமென். ஐந்தாவதாக பாருங்க, ஆதாமும் ஏவாள் செய்த ஒரு தவறு தான் இந்த காயின் கெட்டு போன காரணம். அவங்க சொந்த பிள்ளைகள் அழிந்த காரணம் ஆதாம் ஏவாள் செய்த தப்பு. ஒரு பிள்ளைக்கு ஒழுங்கா பேசியிருக்கிறாங்க, வழி நடத்தி இருக்கிறாங்க, சொல்லி கொடுத்துருக்கிறாங்க. இன்னொரு பிள்ளைக்கு அவங்க சொல்லி கொடுக்கவே இல்லை. அந்த பிள்ளைக்கு தான் இஷ்டத்தோடையே ஆட்டிட்டான். போ உன் இஷ்டத்துக்கு செய். முதலா பிறந்துச்சா பாருங்க, குட்டி குழந்தைகள்லாம் பார்த்தா எப்படி இருக்கும்? ரொம்ப நம்மளுக்கே வித்தியாசமாக ஆகி நம்ம யாருன்றதே மறந்து அது கூட விளையாட ஆரம்பிச்சிருவோம் இல்லையா? அப்புறம் போக போக நம்மளுக்கு நம்மளை எல்லாரும் பார்க்கணும், கொஞ்சம் டீசெண்டாக நடக்கணும் அப்படின்னு நம்மளுக்கே கொஞ்சம் புத்தி வரும் இல்லையா? அதே மாதிரி தான் போல இருக்கு. ஏவாளுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் பார்க்குது. நம்ம வாழ்க்கையிலேயே முதல் குழந்தை இந்த உலகத்துல பார்த்தது யாரு? ஏவாள் தான். ஏவாள் முதல் குழந்தையை பார்த்தது யாரு? அந்த குழந்தை பேர் என்ன சொல்லுங்க பார்ப்போம்? காயின். அதனால தான் என்ன பேருன்னு வைக்கிறதுன்னு தெரியாம இப்படியே பார்த்துருக்கோம். ஏவாள் காயின் அப்படி பார்த்துருக்கோம், ஆதாமா பார்த்துருக்கோம், காயினை பார்த்துருக்கோம், ஆபதானம் பார்த்துருக்கோம். என்னடா ரெண்டும் ஒரே மாதிரி இருக்கு, மனுஷன் போல இருக்கு அப்படின்னு நினைச்சிருச்சு. ஒரு நாள் ஏவாள் நினைச்சிருக்கோம், ஒருவேளை நம்ம குரங்கிறங்கு பிறக்குமோ, இல்லாட்டி ஒரு முயல் கியல் பிறக்குமோ அப்படின்னு எதிர்பார்த்துருக்கலாம். ஒரு புதுமையை கர்த்தர் செய்வார்னு. ரெண்டுத்தையும் ரெண்டுமே ஒரே மாதிரி இருக்கு. அதுக்கு ரெண்டு கை ரெண்டு கால் மூஞ்சி கீஞ்சி எல்லாம் ஒரே மாதிரி இருக்கு. இந்த மனுஷன் போல தான் இந்த மனுஷன் ஒன்று. சில சிஸ்டர்மார்க்க ஜெபம் பண்ண வருவாங்க என்கிட்ட, சொல்லுவாங்க இந்த மனுஷனுக்காக ஜெபம் பண்ணுங்கன்னு. இப்போ எங்களையெல்லாம் பார்த்தா மனுஷன் மாதிரி தெரியலையா? நாங்களும் யாரு தான்? மனுஷன்தான். அப்போ அந்த மாதிரி தான் அந்த நேரத்தில் அந்த அம்மாவுக்கு ஒரு கன்ஃபியூஷன், ரெண்டு மனுஷனா இருக்குது அப்படின்னு. ஆனால் அந்த நேரத்தில் அந்த ஏவாளை பாராட்டணுங்க, தன்னைய மனுஷனாவே நினைக்கல போல இருக்கு. பாருங்க, நான் விளையாட்டுக்கு சொல்றேன். ஆதாம் ஏன் ஏவாளுக்கு ஏவாள்னு பேர் வச்சாங்க சொல்லுங்க பார்ப்போம்? ஏன்னா ஏவாளை பார்த்தோன்னு ஆதாம் சொல்றாரு, ஏ வாளு அப்படின்னு பார்த்துட்டார். இது சாதாரண வாள் இல்லை, ஏ ஒன் வாளு. அப்படி பக்கத்துல திரும்பி பாருங்க, தைரியம் இருக்கிற புருஷர்கள் மாத்திரம் திரும்பி பாருங்க. ஆ, அது பார்க்க மாட்டீங்க. சோத்திரம். ஏன்னா உங்க உள் உணர்வுல கர்த்தர் சொல்லுகிறார், பார்த்துக்கிட்டு அடி வாங்காத அப்படின்னு. யோசிச்சு பாருங்க. ஏ நம்பர் வாள்.
ம் அதனாலதான் நம்மளுடைய மனித குலத்துக்கு முதல் பெண்ணை பார்த்து என்ன சொன்னாங்க? ஏவாள்னாங்க. சரி, விளையாட்டுக்கு தான் இதை சொன்னேன், கவனிங்க. ஆதாம் ஏவாள் என்ன பண்ணாங்க? ஒரு புள்ளையை நல்லா நடத்துனாங்க, ஒரு புள்ளையை நடத்தலை. அவர்கள் பாருங்க, நம்ம பிள்ளைங்க எல்லா பிள்ளைகளும் எல்லாரும் ஒரே மாதிரி இருப்பாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அஞ்சு விரலே நம்ம கையில் இருக்க அஞ்சு விரலே ஒழுங்கா இல்லை, ஆமாவா இல்லையா? அதை விடுங்க, நம்ம மூஞ்சில இருக்க தாடியே ஒரு முடி நாற்பது நீட்டர் நீட்டிட்டு இருக்கு, ஒரு முடி உள்ளே கிடக்குது, எங்கடா வலிய வருமா வராதா அப்படின்ற மாதிரி. நம்ம எதுவுமே நம்மகிட்ட காமனா இருக்காது, ஒரே மாதிரி இருக்காது. ஒரே மாதிரி இல்லாட்டி விட்டுறக்கூடாது. ஜோமன் ஜோமன் ஜோமன். நம்ம போய் மாம்சீகத்தை திருத்தினா அவங்களுக்கு நம்ம மேலாக வெறுப்பு வந்துடும். நான் பார்த்திருக்கேன், பிள்ளைகளுக்கு நல்வழி சொல்லிக் கொடுக்க பாருங்க, வெறுப்பு வரும். ஆனா ஃபர்ஸ்ட் அந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஒழுக்கத்தை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு முன்பாக, வசனத்தை சொல்லிக் கொடுக்கிறதுக்கு முன்பாக அந்த பிள்ளைக்காக ஒரு வாரம் உட்கார்ந்து ஜெபம் பண்ணுங்க. நான் விசுவாசிக்கிறேன், இந்த புதன்கிழமையிலிருந்து அடுத்த புதன்கிழமை வரைக்கும் வேற எந்த பிரேயர் ரிக்வெஸ்ட் வேண்டாம். இங்க இருக்க தாய் தகப்பன்கள் உங்க பிள்ளைகளுக்காக மாத்திரம் ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவரே, என் பிள்ளை காயின் மாதிரி போயிடக்கூடாது, ஜெபம் பண்ணுங்க. பாருங்க, ஆபேல் வந்து ஆட்டின் ரத்தத்தை அவருக்கு தெரியுது, ஆடுதான் தேவன் அங்கீகரிக்கிற பலின்னு தெரியுது. ஏன் அதே வீட்டுல இருக்க காயினுக்கு தெரியல? Their parents, they failed. தாய் தகப்பன் தோத்து போயிட்டாங்க. இன்னைக்கு நான் உங்களை பார்த்து சொல்றேன், தயவு செய்து ஜெபம் பண்றதை நிறுத்தாது. அவங்க எவ்வளவு மோசமா இருந்தாலும், உங்க பிள்ளைங்க ரொம்ப மோசமா இருந்தாலும், ஐயோ என் பிள்ளைங்கனால எனக்கு அவமானம் ஆயிடுச்சு, என்ன மோசமானாலும் பரவாயில்லம்மா, நீ ஜெபத்தை நிறுத்தாதம்மா, ஜெபத்தை நிறுத்தாத, கைவிட்டுறாத. நீ கைவிட்டீங்கன்னா வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். நீங்க உங்க ஜெபத்தை நிறுத்திட்டீங்கன்னா அவங்க வாழ்க்கை அழிஞ்சு போயிடும். உங்க பிள்ளைகளுக்கு நீங்க சொத்து வாங்கி தரீங்க, பிள்ளைகளுக்கு வீடு கட்டி தரீங்க, பிள்ளைகளுக்கு நகை வாங்கி தரீங்க, கார் வாங்கி தரீங்க, பைக் வாங்கி தரீங்க. ஆனா உங்க பிள்ளைகளுக்கு முட்டி போட்டு ஜெபம் பண்ணியா நீங்க? உங்க பிள்ளைக்கு பணத்தெல்லாம் கொடுக்குறீங்க, முட்டி போட்டு ஜெபம் பண்ணு, பிள்ளைக்காக ஜெபம் பண்ணு. வாரத்தில் ஒரு நாள் உங்க பிள்ளைகளுக்காக உங்க குடும்பத்துக்கு உபவாசம் இருந்து ஜெபம் பண்ணுங்க. அடுத்த சந்ததி ரொம்ப முக்கியம். உங்க பேரை இந்த உலகத்துல அடுத்தது சொல்லணும்னா வேற யாரும் சொல்ல மாட்டாங்க, உங்க பிள்ளைங்க உயிரோடு இருக்க வரைக்கும் தான் சொல்லுவாங்க. ஏன்னா உங்க பிள்ளைக்கு முன்பாக, உங்க பிள்ளையோட பேருக்கு முன்பாக இருக்க இனிஷியல் உங்க பேரு. உங்க பிள்ளைங்க தான் உங்க பேரை சொல்லுவாங்க, வேற யாரும் சொல்ல மாட்டாங்க. இன்னைக்கு என்னோட உயிர் சிநேகிதன், என்ன சிநேகி, அவன் அவ்வளவுதான், நாலாவது நாள்ல பிரியாணி சாப்பிட்டு போயிட்டே இருப்பான். உன் பிள்ளை தான் சொல்லும். உன் பிள்ளைய விட்டுட்டு எவனுக்கு போய் நீங்க எந்த செஞ்சு இந்த வேலையும் செஞ்சிடாதீங்க. உங்க பிள்ளைகளை நடத்த வேண்டிய வழியில நடத்து. அன்னைக்கு ஒருத்தர் ரெண்டு சொன்னார், என் பிள்ளையை ஆண்டவர் கையில ஒப்பு கொடுத்துட்டேன் பிரதர். எதுக்கு பிரதர்? என் பிள்ளைகளை கத்தரையே நடத்திட்டோம். கத்தர் சொல்றாரு, இந்த பிள்ளைகளை கொண்டு வந்து உன் கையில கொடுத்து இந்த பிள்ளையை நீ நடத்தினா இவனுக்கு திருப்பி இந்த பிள்ளையை ஆண்டவர்கிட்ட கொடுத்து ஆண்டவரே நடத்த சொன்னா ஆண்டவருக்கே கன்ஃபியூஸ் ஆயிருது. டே அப்பா, நம்ம இவங்களுக்கு என்ன வேலையை கொடுத்தோமோ அந்த வேலையை இவனுக்கு நம்மளுக்கே செய்யறானுங்களே.
நம்மளுக்கு எல்லாமே அப்படிதான். கர்த்தர் என்ன சொல்லுகிறார்? நான் போய் பிதாவின் வலது பாகத்தில் உட்கார்ந்து உங்களுக்காக நான் ஜெபம் பண்றேன், நீங்க உலகம் முழுசும் போய் சுவிசேஷத்தை அறிவிங்க. நம்ம என்ன சொல்றோம்னா, ஆண்டவரே நாங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து ஜெபம் பண்றோம், நீங்க ஒவ்வொரு கோவை மாவட்டம் முழுசும் போய் சுவிசேஷம் சொல்லுங்கன்றோம். கர்த்தர் சொல்றாரு, நீ செய்ய வேண்டிய வேலையை நீ செய்ய, நான் செய்ய வேண்டிய வேலையை நான் செய்யறேன். பிதாவிடத்துல பரிந்து பேசுகிற வேலை என்னோடது, உன் வேலை இல்லை. நீ போய் சுவிசேஷம் சொல்லு. நம்ம என்ன சொல்றோம்? இல்ல இல்ல நாங்க தான் ஜெபம் பண்ணுவோம், நீங்க போய் சொல்லுங்க, இந்த தெருவுல நீங்க போய் சொல்லுங்க ஏசப்பான்றோம். ஏசப்பாவுக்கே கன்ஃபியூஸ் ஆயிருது. என்னப்பா இது, இப்ப நான் ஆண்டவரா இவர் ஆண்டவரா? ஆண்டவருக்கே கன்ஃபியூஸ் ஆயிருது. நம்ம அப்படி இருக்கக்கூடாது. ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபிங்க, ஜெபிக்கிறதை மறந்துடாதீங்க. நீங்க நான் ஒன்று சொல்றேன், இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்காக நீங்க ஜெபிக்கிற ஜெபம் தாங்க அப்படியே வைரம் வைரமா உங்க பிள்ளைகளுக்கு சேர்த்து வைக்கிறது. Every prayer of a mother and a dad to their children is a diamond that you have stored for them. உங்க பிள்ளைகளுக்காக நீங்க செய்யற ஜெபம் இருக்குல்ல, அதுதான் உங்க பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்குற வைரம். எங்க அப்பா சொல்லுவாரு, எங்க அப்பாவோட அம்மா, எங்க பாட்டி, அவங்க உட்காந்து கண்ணீரா ஜெபம் பண்ணுவாங்க, கண்ணீரோட ஜெபம் பண்ணுவாங்க. எங்க அப்பா அவங்க அம்மா பக்கத்துல படுத்துட்டு இருக்கும்போது மண்டையில தண்ணி தண்ணியா விழுகுமா. என்னன்னு பார்த்தா பாட்டி இப்படி கையை வச்சு ஜெபம் பண்ணுவாங்க. அந்த கையிலெல்லாம் தண்ணி நிறைஞ்சு அப்படியே ஒண்ணுன்னா சொட்டு சொட்டா விழுகுமா. இன்னைக்கு பாருங்க, எங்க குடும்பத்துல மாத்திரம் நூத்தி எழுபது பாஸ்டர்ஸ் இருக்கிறாங்கன்னு சொல்றாங்க. யோசித்து பாருங்க, ஒரு தாய், ஒரு தாயோட ஜெபம். இன்னைக்கு எங்கம்மா உங்க பிள்ளைகளை, உங்க பிள்ளைங்க தப்பு பண்றாங்கன்னு உங்களுக்கு தெரியுது, உங்க பிள்ளைங்க தேவனுக்கு விரோதமா போறாங்கன்னு தெரியுது. ஆனா நீங்க என்ன பண்ணீங்க? வந்த பிள்ளைகளோட சண்டை போடுறீங்க. இது சண்டை போட்டு மாறுச்சா? வந்த வேகத்தை திருப்பி ஓடிடுச்சு. நீங்க ஜெபம் பண்ணணும்ல, ஜெபத்தை நிறுத்தாதீங்க. சாமுவேல் சொல்லுகிறார், நான் உங்களுக்காக ஜெபிக்காமல் போனால் நான் அது பாவம், அது பாவம். நம்ம எல்லாம் எழுந்து நின்று நம்ம ஜெபிக்க போகிறோம். நம்ம எழுந்து நின்று ஜெபிக்க போகிறோம். நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். நம்ம பிள்ளைகளுக்காக ஜெபிக்க போகிறோம். காயின் தப்பு பண்ண காரணம் காயின் மாத்திரம் இல்லை, தன் தாய் தகப்பன் அந்த குடும்பத்தை சுத்தி ஒரு வேலியை அடைக்கல. அந்த தாய் தகப்பன் அந்த குடும்பத்தை சுத்தி ஒரு வேலியை அடைக்கல. இன்னைக்கு நீங்க இருக்கிற ஒவ்வொருவருக்காக நான் சொல்றேன், கர்த்தர் உங்க பிள்ளைக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க, உங்க பிள்ளைகளுக்காக ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவரே, என் பிள்ளைகளை பாதுகாத்து கொள்ளுங்க ஏசப்பா.
சோத்திரம் சோத்திரம், இரக்கம் பாராட்டுங்கப்பான்னு சொல்லுங்க.
இரக்கம் பாராட்டுங்கப்பா.
இரக்கம் பாராட்டுங்கப்பா, என் பிள்ளை மேல இரக்கம் பாராட்டுங்கப்பா, என் பிள்ளை ரட்சிக்கப்படணும்ப்பா, என் பிள்ளை நல்லா படிக்கணும்ப்பா, எல்லாத்த காட்டிலும்பா என் பிள்ளை உமக்குள்ளாக நிலைச்சிருக்கணும், உமக்குள்ளாக நிறைச்சிருக்கணும்.
பிள்ளைங்க மேல இரக்கம் பாராட்டுங்கப்பா. பிள்ளைங்க மேல இரக்கம் பாராட்டுங்க. பிள்ளைங்க மேல இரக்கம் பாராட்டுங்க. என் பிள்ளைங்க நல்லா என் பிள்ளை உமக்குள்ளாக நிலைச்சிருக்கணும்.
என் பிள்ளை ஜெபிக்கணும்ப்பா, என் பிள்ளை பரிசுத்தமா நடக்கணும்ப்பா, என் பிள்ளை உம்மை போல வாழணும்ப்பா.
என் பிள்ளைங்க உமக்குள்ளாக நிலைச்சிருக்கணும் ஆண்டவரே. என் பிள்ளை உம்மை போல வாழணும் ஆண்டவர்.
சொல்லுங்க சொல்லுங்க, என் பிள்ளை உம்மை போல வாழணும்ப்பா.
என் பிள்ளை உம்மை போல வாழணும் ஆண்டவர்.
ஆமாப்பா, சோத்திரம்ப்பா, என் பிள்ளை தப்பான வழிக்கு போயிடக்கூடாது, என் பிள்ளை தப்பான வழிக்கு போயிடக்கூடாது.
என் பிள்ளை உம்மை போல வாழணும் ஆண்டவரே. ஏசப்பா, என் பிள்ளைங்க தப்பான வழியில போயிடக்கூடாது ஏசப்பா.
தகப்பனே, ஆமென். தாய்மார்களே, உங்க பிள்ளைங்க பக்கத்துல இருந்தாங்கன்னா அவங்க தலை மேல கையை வச்சு ஜெபம் பண்ணுங்க.
ரெண்டு பிள்ளைகளையும் உம்முடைய கரத்துல
இயேசுவ நாமத்தினால என் பிள்ளை மேல ரத்தத்தை தெளிக்கிறேன்னு சொல்லுங்க. ஆமென், சோத்திரம். ஒருவேளை உங்க பிள்ளைங்க வேற ஊர்ல இருந்தாங்கன்னா அவங்க பிள்ளைகளை பேரை சொல்லி நீங்க ஜெபம் பண்ணுங்க.
ரத்தத்தை தெளிக்கிற ஆண்டவரே. அப்பா, என் பிள்ளை தப்பான வழியில போயிடக்கூடாது ஏசப்பா.
அந்த பிள்ளை பேரை சொல்லி ஜெபம் பண்ணுங்க.
ஆண்டவரே,
இயேசு கிறிஸ்துவ நாமத்தாலே கர்த்தர் இந்த காலையில ஒரு மாற்றம், ரீபாலா தூராபாலா ஷபரபாலா தரபாலா தரபா, கர்த்தர் ஒரு மாற்றத்தை தருவாராக.
ஆண்டவரே, ரெண்டு கரத்துல கொடுக்கிற
உங்க பிள்ளைங்க வாழ்க்கையில நடக்கிற உங்க பிள்ளைகளுக்கு விரோதமா பிசாசு போட்டிருக்க எல்லா தீய திட்டங்களை கர்த்தர் இந்த காலையில மாற்றுவாராக.
எல்லாத்தையும் கேன்சல் பண்ணுகிற ஏசப்பா.
இந்த காலையில கர்த்தர் மாற்றுவாராக.
என் பிள்ளைக்கு மேலாக
இந்த காலையில கர்த்தர் மாற்றுவாராக.
அனைத்து திட்டங்களை கேன்சல் பண்ணுகிற ஆண்டவரே.
ஆமென். உங்க பிள்ளைகளை கர்த்தருடைய வழியில கர்த்தர் நடத்த வைப்பாராக. உங்க பிள்ளைகளே அவங்களே சோத்திரம் ஜெபம் பண்ண ஆரம்பிப்பார்களாக.
என் பிள்ளைகளை அப்பா நீங்க உம்முடைய வழியில நடக்க வைங்கப்பா. என் பிள்ளைகளே ஜெபிக்கணும்ப்பா.
அவர்களே உபவாசிக்க ஆரம்பிப்பார்களாக.
என் பிள்ளைகளே உபவாசிக்கணும் ஏசப்பா.
அவர்களே கீபோர்டு போட்டு ஆராதிக்க ஆரம்பிப்பார்களாக.
ஆமா ஆண்டவரே, என் பிள்ளைகளே ஆராதிக்க ஆரம்பிக்கணும்.
அவர்களே ஒரு நண்பர்கள்ட்ட போய் சுவிசேஷம் சொல்ல ஆரம்பிப்பார்களாக.
நண்பர்களிடத்துல போய் சுவிசேஷம் சொல்லணும் ஆண்டவரே.
வசனத்தை பத்தி பேச ஆரம்பிப்பார்களாக. வாட்ஸ்அப்ல இன்ஸ்டாகிராம்ல தப்பான வீடியோவோ தப்பான சாட்ஸோ பண்ணாம, ஆமா, உங்க பிள்ளைங்க வசனத்தை ஷேர் பண்ணுவார்களாக.
ஆண்டவரே ரெண்டு பாதுகாத்துக் கொள்ளுங்க ஆண்டவரே. ஆமென்.
வசனத்தை ஷேர் பண்ணுவார்களாக. உங்க பிள்ளைங்க இயேசுவோடைய ஜெராக்ஸா இருப்பார்களாக.
பயப்படுகிற பயம் இருக்கணும்ப்பா.
உங்க பிள்ளைங்க அசுத்தாவியோட ஜெராக்ஸா இல்லாம, மற்றவருடைய ஜெராக்ஸா இல்லாம, உங்க பிள்ளைங்க இயேசுவுக்கு ஒப்பான சாயலாக, குமாரனுக்கு ஒப்பான சாயலாக உங்க பிள்ளைகள் மாறுவார்களாக.
ஆண்டவரே உம் அடுத்த பத்து தலை ஊழியம் செய்யணும் ஆண்டவரே. நான் ஒரு
ஆமென். வாலிப பிள்ளைங்க, தம்பிங்க ஜோமனுமா, ஆண்டவரே சோத்திரம்பா, நான் காயின் போல ஆயிரக்கூடாது, நான் தப்பான வழிக்கு போயிடக்கூடாது.
ஆண்டவரே நான் ஒரு பலிபீடத்தை
ஆமென். ஆபேல போல தேவ சித்தத்தை செய்கிறவனாக என்னை கர்த்தர் மாற்றுவாராக.
ஊழியம் செய்யணும்.
நல்ல ரெண்டு கரங்களை தட்டி கர்த்தர் நம்ம பிள்ளைகளை பாதுகாக்கிறபடியா கரங்களை தட்டி கர்த்தர் சோத்திரம் பண்ணுங்க.
மகனாய் இருக்கணும் ஆண்டவரே. கர்த்தாவே பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளுங்க. ஆமென், ஆமென்.
ஆமென். கடைசியாக நம்ம ஜெபிக்க போகிறோம். என்னுடைய கேள்வி என்னன்னா, காயின் இவ்வளவு தப்பு பண்றாருன்னு தெரியுதுல்ல, அவங்க தம்பியை கொலை பண்ண போறாருன்னு தெரியல, ஏன் கர்த்தர் கைவிட்டா? ஏன் கர்த்தர் கைவிட்டா? இன்னைக்கு இந்த கேள்வி அநேகருக்கு கேட்கிற கேள்விதான். ஏன்பா என்னை கைவிட்டீங்க? நான் தப்பு பண்றேன்னு தெரிய போ தெரியுது இல்லை உமக்கு. ஏன்னா நீங்க முன் அறிவு உள்ளவர். தேவனுக்கு ரெண்டு அறிவு இருக்கு, ஒன்னு நுண் அறிவு, இன்னொன்னு முன் அறிவு. சொல்லுங்க, நுண் அறிவு, முன் அறிவு.
நுண்ணறிவு, முன்னறிவு.
நுண் அறிவுன்னு என்னன்னா டீடைல்டு நாலேஜ். முன் அறிவுன்னா என்னன்னா ஃபியூச்சர் நாலேஜ். ரெண்டு நாலேஜ் தேவன் இருக்கு. அது இருந்தால் தான் அவர் கடவுள், இல்லைன்னா அவரும் நம்மளை போல தான். புரியுதா உங்களுக்கு? உங்களை பத்தி டீடைல்டு அவருக்கு தெரியும். டீட்டெயிலா பதினோரு மணிக்கு நீங்க என்ன செய்வீங்கன்றது டீட்டெயிலா அவருக்கு இப்ப தெரியும். இன்னொரு பதினோரு வருஷம் கழிச்சு நீங்க என்ன செய்வீங்கன்னு டீட்டெயிலா அவருக்கு தெரியும். That is why is God. அதனால அவர் தெய்வம். இப்ப இவ்வளோ தெரிந்த தகப்பன் ஏன் காயினை விட்டாரு? கர்த்தர் அப்படி விட மாட்டாருங்க. கர்த்தர் என்னைக்குமே தான் பிள்ளைகளை விட மாட்டார். அப்புறம் என்னங்க நடந்துச்சு? எங்கேங்க கர்த்தர் விட்டுட்டாருங்களே அப்படின்னு சொல்லுங்க. பாருங்க கர்த்தருடைய ஸ்டைல் பாருங்க. நம்ம என்ன நினைச்சிட்டோம்னா, நம்ம தப்பு பண்ணுவோமா, கர்த்தர் வந்து அப்படியே தர தரன்னு கையை பிடிச்சி இழுப்பாராம். இவன் கையை பிடிச்சி இழுக்கிறது தான் கர்த்தருக்கு வேலை. இப்போ அந்த வேலை இல்லை. கர்த்தர் எப்படி ஒரு மனிதனை டீல் பண்றாரு பாருங்க. வாசிங்க நாலாம் அதிகாரம் ஐந்தாவது வசனத்துல வாசிங்க.
காயினையும் அவன் காணிக்கையையும் அவர் அங்கீகரிக்கவில்லை.
ம் ம் அங்கீகரிக்கவில்லை.
அப்பொழுது காயினுக்கு மிகவும் எரிச்சல் உண்டாகி அவன் முகநாடி வேறுபட்டது.
ம் அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி,
அப்பொழுது கர்த்தர் காயினை நோக்கி, உனக்கு ஏன் எரிச்சல் உண்டாயிற்று?
உனக்கு ஏன் டென்ஷன் ஆன,
உன் முகநாடி ஏன் வேறுபட்டது?
ஏன் மூஞ்சி ஒரு மாதிரி இருக்கு?
நீ நன்மை செய்தால் மேன்மை இல்லையோ?
கர்த்தர் சொல்ற, ஒழுங்கா செஞ்சா நீயும் ஆசீர்வதிக்கப்பட போறல்ல. கர்த்தர் கைவிடல, கர்த்தர் பேசிட்டே தான் இருந்தார். ஆனா காயின் தான் கர்த்தரை கைவிட்டுட்டான்.
கர்த்தர் காயினை கைவிடவில்லை. God was speaking to him. அவன் கொலை செய்ததுக்கு முன்பாக மாத்திரம் இல்ல பிரதர், கொலை செய்ததுக்கு அப்புறமும் கர்த்தர் பேசுறார். காயினே காயினே ஆபேல் எங்க? அதுக்கு அவன் சொல்றான், என் சகோதரனுடைய காவலாளியா நான். கர்த்தர் சொல்ற, மூத்தவன் அப்படிதான்ப்பா இருக்கணும், குடும்பத்தை பாதுகாக்கணும்ப்பா. ஒரு பாதி தகப்பன் பாதி அம்மா. மூத்தவன் குடும்பத்துல பிறந்த மூத்தவர்கள் குடும்பத்துல யாரு? பாதி அம்மா பாதி அப்பா. இது எங்கிறது? எல்லாம் தப்பா, எல்லாம் தப்பா போயாச்சு. அப்பவும் கர்த்தர் விடல, காயினே காயினேன்றார். பாருங்க எப்ப கர்த்தர் பேசுறார் பாருங்க, வாசிங்களேன். எட்டாம் வசனத்தை வாசிங்க.
காயின் தன் சகோதரனாகிய ஆபேலோடே பேசினான்.
ம்
அவர்கள் வயல்வெளியில் இருக்கும் சமயத்தில் காயின் தன் சகோதரனாகிய ஆபேலுக்கு விரோதமாய் எழும்பி அவனை கொலை செய்தான்.
ம் கொலை செய்தான்.
கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார்.
கர்த்தர் காயினை நோக்கி, பாருமா நீங்க யாரையோ ஒருத்தரை கொலை பண்ணிட்டீங்க, இயேசு நாமத்தில் அப்படி நடக்கக்கூடாதாக சும்மா உதாரணத்துக்கு சொல்றேன். பாஸ்டர் சொல்லிட்டார், அதனால கத்திக்கிட்டு போலான்னு போயிடாதீங்க. மித்தது எதுவும் கீழ்ப்படியாதீங்க. இதை மட்டும் ஜெபம் பண்ணுன்னா அவரு அவருக்கு வேற பொழப்பில்லை, அவர் சொல்லுவார். இப்படிதான் கீழ்ப்படிகிறது. ரைட், ஓகே. பாருங்க, நீங்க ஒருத்தர் ஏதோ நம்ம கொலை பண்ணியாச்சு. கொலை பண்ணோன்னா பரலோகத்திலிருந்து ஒரு சத்தம் வருது. என்னன்னு வருது? அரவிந்த் அரவிந்த் அப்படின்னா உனக்கு எப்படி இருக்கும்? கையில கத்தி இருக்கு, ரத்தம் சொட்டு சொட்டுன்னு சொட்டுது கத்தியிலிருந்து. அரவிந்த் அரவிந்த்னா எப்படி இருக்கும்? நெஞ்சே வெடிச்சிடாது? வெடிச்சிருமா வெடிச்சிடாதா? ஏன் நம்மளுக்கு பழகி போயிருச்சுல்ல. எத்தனை பாவம் செஞ்சாலும் கத்தர் மகளே மகளே என்ன நம்மளுக்கு என்ன மகளே வரேன் இருளே அப்படின்னு. அவர் மகளே நம்ம இருளே அப்படின்றார். காயின் காயின்றார். உடனே காயின் பதில் பேசுறாரு பாருங்க, வாசிங்களே. ம்
கர்த்தர் காயினை நோக்கி, உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என்றார். அதற்கு அவன், நான் அறியேன், என் சகோதரனுக்கு நான் காவலாளியோ என்றான்.
அதற்கு அவன், நான் அறியேன். யாருகிட்ட பேசுறாரு?
கர்த்தர்
கத்தர் கைவிடல, இவர் தான் கத்தரை கைவிட்டார். இல்லைங்க, இப்படி நடந்த பிரச்சனைக்கு கத்தர் தாங்க. கத்தர் ஏங்க கைவிட்டார்? கத்தர் பேசிட்டே தான் பிரதர் இருக்கிறாரு. இவங்க தேர்ந்தெடுத்தது ஒன்னு யோவான் மூணாம் அதிகாரம் பன்னிரெண்டாம் வசனத்தின்படி அசுத்தாவியை தேர்ந்தெடுத்து விட்டார்கள், அசுத்த வழிகளை தேர்ந்தெடுத்து விட்டார்கள். இறுதித்துக்குள்ளாக அசுத்தாவி பேசிக்கிட்டே இருக்கு. அதனாலதான் வேதம் சொல்லுது, பாவம் செய்யாத, பிசாசுக்கு இடம் கொடுக்காதன்னு. ஏன் சொல்றோம்னா, இன்னைக்கு செய்யறதெல்லாம் சின்னது, ஆனா ஒரு நாள் வரும் உன் தலையிலே மண்ணை தூக்கி போட்டுக்கிற அளவுக்கு பெருசா செஞ்சிருவேன். அது செஞ்சதுக்கு அப்புறம் தப்புனே உணர மாட்டேன். இதுதான் பிசாசோட பெரிய பிரச்சனை. பிசாசோட பெரிய பிரச்சனை என்ன தெரியுமா பிரதர்? நீங்க செய்யற தப்ப தப்புன்னு உங்களுக்கு ஒத்துக்கூட மாட்டான், உங்க கண்ணை மூடிடுவான். அது தப் பாவத்தை பாவன்றது ஆவியானவர் தான் சொல்லணும். அதனால ஆவியானவர் பத்தி சொல்லும் பொழுது ஆவியானவர் பாவத்தை குறித்து உங்களுக்கு கண்டித்து உணர்த்துவார். ஏன்னா அசுத்தாவி உணர்த்த மாட்டான். இது எல்லாரும் செய்யறதாண்டா, இதுல என்ன தப்பு இருக்கு நியாயப்படுத்திக்கிட்டே இருப்பான். நீங்க பாவம் செய்யற ஆள்கிட்ட போய் பேசி பாருங்க, அதுக்கு பிரமாதமான ஒரு டெஃபினேஷன் கொடுப்பார். சில பாவம் செய்யற ஆட்களுக்கெல்லாம் நம்ம கவுன்சிலிங் கொடுக்க போனா கவுன்சிலிங் முடிவுல நம்ம இவரோட கூட நம்ம சேர்ந்துருவோம் அப்படின்ற லெவல்ல இருக்கும். நியாயமானமா பேசுவாங்க. ஆமா, நம்ம மகாத்மா மாதிரி பேசுவாங்க. என்னப்பா இப்படி பேசுறீங்கன்னா அப்படி இருக்கும். அது அவங்களுக்கு தெரியாது. ஆவியானவர் தான் கண்டித்து உணர்த்தணும், இது தப்புன்னு உணர்த்தணும். கர்த்தர் விடவே இல்லை, இங்க மாத்திரம் விடல. இதுக்கப்புறம் தேவன் அவனை தண்டிக்கிறார். ஆபேலுடைய ரத்தம் கூப்பிடுகிறது, நியாய தீர்ப்பு நியாய தீர்ப்புன்னு கேக்குது. என்னை வீணா கொன்னுட்டான், என்னை வீணா கொன்னுட்டான், நியாய தீர்ப்புன்னு கேக்குது. கர்த்தர் என்ன பண்ணுகிறார்? நீதி உள்ளவர். அவர் எவ்வளவு அன்புள்ளவராக இருந்தாலும் அவ்வளவு நீதிபரர். He is so good and he is so merciful. He forgives your sin. At the same time, he is a righteous God. அதே நேரத்தில் நீதி உள்ள தேவன் அந்த பாவத்தை தண்டிக்க விரும்புகிறார். தண்டனை பேசிட்டார். பேசின உடனே இவன் கேட்கிறான், ஆண்டவரே இந்த தண்டனை என்னால தாங்க முடியாது, அதனால இந்த தண்டனை என்ன என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கம்மி பண்ணுங்கன்னு உடனே கர்த்தர் என்ன பண்ணுகிறார், காயின் மேல ஒரு அடையாளத்தை போட்டு இவனை தொடாம பாதுகாக்கிறார். கர்த்தர் காயினை விடவே இல்லை, காயின் தான் கர்த்தரை விட்டுட்டான். இன்னைக்கு நீங்க அப்படி இருக்கக்கூடாது. நீங்க பாவத்துல ஒரு தடவை செஞ்சு ப்ராக்டிஸ் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு அதை காட்டிலும் வேற பாவம் செய்வீங்க. அதை காட்டிலும் ஹையர் லெவல் ஹையர் லெவல் மேலே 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 போய் தப்பை வந்து கண்டுக்காம போயிடுவீங்க. நிறைய பேர் என்ன பண்றாங்க தெரியுமாம்மா, கிருபையை இலக்காரணமா நினைச்சுக்கிறாங்க. தேவனுடைய கிருபையை இலக்காரணமா நினைச்சுக்காதீங்க. நீங்க அப்படி இருக்கக்கூடாது. என்னை பார்க்குற ஆன்லைன்ல இருக்க தேவ பிள்ளைகளை கிருபையை இலக்காரணமா நினைச்சிடாதீங்க. கர்த்தர் எல்லா பாவத்தையும் மன்னிப்பாரா? எல்லா பாவத்தையும் மன்னிப்பார், எல்லா பாவத்தையும் மன்னிப்பார். ஏன்னா அவர் நீதி. சங்கீதம் நூத்தி மூணாம் அதிகாரத்துல கர்த்தர் சொல்ற, மனிதன் மண்ணென்று அறிகிறார். தெரியும் நம்ம யாரு என்ன லெவல் அவருக்கு தெரியும். ஆனா அவர் மன்னிச்சுக்கிட்டே இருக்காருன்றக்காக அவரை உங்களுக்கு கர்த்தர் கொடுக்கிற கிருபையை இலக்காரணமாக்கிறாதீங்க. கலாத்தியர் ரெண்டாம் அதிகாரம் இருபதாவது வசனத்துல பவுல் சொல்கிறார், நான் எனக்கு இருபத்தி ரெண்டாம் வசனத்துல எனக்கு அளிக்கப்பட்ட கிருபையை நான் என்னவா என்ன இல்லையா விருதாவா என்னல. நிறைய பேர் தேவன் கொடுத்த கிருபை என்ன பண்ணிட்டாங்கம்மா, விருதாவா என்றாங்க. உங்களுக்கு கர்த்தர் கிருபை கொடுத்திருக்கார், ஜப நேரத்தை கொடுத்திருக்கிறார், உபவாச நாட்களை கொடுத்திருக்கிறார், வசனத்தை வாசிச்சு விசுவாசிக்க நாட்களை கொடுத்திருக்கிறார். ஸ்கூல்ல எல்லாரும் பாவம் செய்யும் போது நீ பரிசுத்தமா வாழ்றதுக்கு ஒரு தருணத்தை கொடுத்தார். நீ சேர்த்து அவங்களோட சேர்ந்து ஆடிடக்கூடாது. உனக்கு கர்த்தர் கொடுத்த கிருபையை விருதாவாக்கிறது. நிலைச்சு நில்லு, அங்க இயேசுவை காமி. இல்ல அப்படி நீ காமிக்கும் போது உன்னை பார்த்து நீ அப்டேட்டா இல்ல, ட்ரெண்ட் இல்ல, நீ வித்தியாசமா இருக்க, நீ தாத்தா மாதிரி இருக்க, பாட்டி மாதிரி இருக்க, எவனோ என்னமோ மாதிரி இருந்துட்டு போ. அவன் அவன் பேச்ச கேட்காதாமா. அவன் அசுத்தாவினால நிரப்பப்பட்டிருக்கான், அவனுடைய கண்ணு குருடா இருக்கு, அவன் என்ன வேணா சொல்லட்டும், நீ கண்டுக்காத. இன்னைக்கு அமெரிக்கா தேசத்துல இதான் நடந்துருச்சு. அமெரிக்கா தேசத்துல கடந்த ஒரு முப்பது வருஷமாக ஊழியர்களை குறை சொன்னாங்க, ஊழியர்களை தப்புன்னாங்க, ஊழியர்களை மதிக்கவே கிடையாது. இன்னைக்கு நன்ன நடந்தது தெரியுமா? அமெரிக்கா தேசத்துல பன்னெண்டு வயசு பையன், ஆம்பளை பையன், தன்னை பொம்பளை என்னன்னு என்னது கேர்ளுன்ட்டான். கேர்ள் மாதிரியே முடி வளர்த்திக்கிறான், ஜடை வளர்த்திக்கிறான், கேர்ள் மாதிரி ட்ரெஸ் போட்டிருக்கிறான். ஆப்ரேஷன் பண்ணி தன்னை கேர்ளா மாத்திட்டான்.
கேர்ள் இப்ப என்னவா மாறிடுச்சு? பையனா மாறிடுச்சு. இது தப்பு இல்ல, கர்த்தர் எங்களை நேசிக்கிறாருன்றான் அவன். ஆமா, சபையில திருமணம் நடக்குது, ஆணுக்கு ஆணுக்கும் திருமணம் நடக்குது, பெண்ணுக்கு பெண்ணுக்கு திருமணம் நடக்குது. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம் தேவனுடைய வழியை விட்டு விலகிட்டோம். தேவனுடைய கிருபை விருதாவா நம்ம என்ன கத்துக்கிட்டோம்? தேவன் கொடுக்கிற இரக்கத்தை, தேவன் கொடுக்கிற கிருபையை நம்ம இஷ்டத்துக்கு என்ன வேணா நினைச்சிட்டோம். அவர் எப்பவுமே இப்படிதான், என்ன வேணா ஆடலாம்னு வச்சுக்கிறோம். நீங்க கர்த்தருடைய கிருபையை வி- விருதாவா எண்ணிக்கிட்டீங்கன்னா, தேவன் உங்களுக்கு பான் காண்பிக்கிற அந்த இரக்கத்தினாலுக்குள்ள உங்க மனம் திரும்பாம விட்டுட்டீங்கன்னா அந்த இரக்கமே வேஸ்டா போயிடும். இரக்கமே வேஸ்டா போயிடும். இளைய குமாரன் ஏன் தெரியுமா அந்த கதையை கர்த்தர் சொன்னார்? அவன் மறுபடியும் தகப்பன் வீட்டுக்கு வந்தான். மறுபடியும் தகப்பன் வீட்டுக்கு வந்தான். மனம் திரும்புகிற பிள்ளைகளை கர்த்தர் விரும்புகிறார். மனம் திரும்புகிற பிள்ளைகளை கர்த்தர் விரும்புகிறார். நீங்க ஜெபிக்கணும், எனக்கு மனம் திரும்புகிற இருதயத்தை தாங்க. காயினை போல இரக்கத்தை வாங்கிட்டு அவர் எங்கேயோ ஓடிட்டான். அதனால தான் அவர் வரலாறு இல்லை. காயின் கிருபை வாங்கி எங்கேயோ போயாச்சு, வரலாறு இல்லை. தேவனுடைய புஸ்தகத்துல அவர் ஆளே இல்லை. நீங்க அப்படி இருக்காதீங்க. லோத்து கிருபையை வாங்கிட்டு ஓடி போயிட்டார், வரலாறு இல்ல. சவுல் கிருபை வாங்கிட்டு போயிட்டார் பிரதர், வரலாறு இல்ல. அந்த வரலாறு தூக்கி நிறுத்துறது மொர்தெகாயும் எஸ்தரும். இன்னைக்கு கர்த்தர் உங்க பிள்ளைகளை அப்படியே உங்களை தூக்கி பிடிக்கிற பிள்ளைகளா மாறணும். குடும்பத்தை உயர்த்துகிற பிள்ளைகளா மாறணும். ஆமென். யார் மேல தேவ கிருபை இருக்கோ அவனை பாதுகாத்துக் கொள்ளு. யார் மேல கர்த்தருடைய கிருபை இருக்கோ அவங்க மேல எரிச்சலா நடந்துடாத, அவங்கள பாதுகாத்துக்கொள், பாதுகாத்துக்கொள். உங்க சந்ததி ரொம்ப முக்கியம். இன்னைக்கு கர்த்தருடைய ஆவியான பேசுறார். நம்ம கடைசியா ஜெபிக்க போற நல்ல வாய்களை திறந்து, ஆண்டவரே அப்பா, நீங்க என் கூட பேசுறீங்க, நீங்க என்னை மன்னிக்கிறீங்க, நீங்க எங்க வாழ்க்கையில கிருபையை தரீங்க. ஆனா நீர் கொடுத்த இந்த கிருபையை நாங்க ஏளனமா நினைக்கிறோம். நாங்க ஏளனமா நீ நினைக்க கூடாது ஆண்டவரே. ஆண்டவரே, we don't want to take the grace of God granted.
கூடாதுப்பா, நீங்க கொடுத்த கிருபை ஏளனமா நினைக்க கூடாது ஆண்டவரே.
தேவ கிருபையை ஆண்டவரே நிர்விசாரணமா நாங்க நினைக்க கூடாது. கர்த்தருடைய கிருபை ஆன்லைன்ல இருக்க தேவ பிள்ளைகளை ஜெபம் பண்ணிடுங்க, ஜெபம் பண்ணிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு கொடுத்த கிருபையை, ஆண்டவர் கொடுத்த உங்களுக்கு கொடுத்த நன்மைகளை, கர்த்தர் உங்களுக்கு எத்தனையோ உயர்வுகளை கொடுத்திருக்கிறாரு.
ஆண்டவரே, நீங்க கொடுத்த கிருபைய நான் நிர்விசாரணமா நினைக்க கூடாதுப்பா.
ஆனா ஆண்டவருக்காக நீ என்ன செஞ்ச? உங்க வேலையை கர்த்தர் தான் கொடுத்தார்ல. சுவிசேஷம் சொன்னையா? உன் வேலை இடத்துல சொன்னையா? அவங்க வேலை இடத்துல ரட்சிக்கப்பட்டவன் கூட நீ உன்னால சொல்லிக்கல. நீங்க அப்படியே உலகத்தார போல வாழ்ந்துகிட்டு இருக்கீங்க. இயேசுவின் பிள்ளைன்னு சொல்றது உனக்கு ஏன் இவ்வளவு வெக்கம்? யோசித்து பாரு. ஒரு காலத்துல ஒண்ணுமில்லாதவனா இருந்த, ஒண்ணுமில்லாத ஒரு குடும்பமா இருந்தது, குடும்பத்துல சந்தோஷமே இல்லாம இருந்தது. ஆனா இன்னைக்கு இவ்வளவு ஒரு நிம்மதியை, இவ்வளவு ஒரு ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தா உங்களுக்கு ஏன் இப்படி பிரச்சனை வருது? ஆண்டவரை ஏன் மறந்தீங்க? இஸ்ரவேல் ஜனங்க இப்படிதான், அவங்க சுத்தி எல்லா எதிரிகள் சமாதானம் ஆனா உடனே இஸ்ரவேல் ஜனங்க தேவனை விட்டுட்டு போயிடுவாங்க. அந்த ஆவிக்குரிய நோய் உங்களுக்குள்ளாக வரக்கூடாது. காயினை போல உங்க பிள்ளைங்க மாறக்கூடாதுன்னு ஜெபம் பண்ணுங்க. நான் காயினை போல மாறக்கூடாது. எல்லாம் வந்துருச்சு, கிருபை வந்துருச்சு, இறக்கம் வந்துருச்சு. ஆண்டவரை விட்டுட்டு போகிற பிள்ளைகளா உங்க பிள்ளைங்க மாறக்கூடாது. நல்ல வாய்களை திறந்து ஜெபம் பண்ணும் போது நான் விசுவாசிக்கிறேன், கர்த்தர் இன்னைக்கு தேவனை விட்டு பிரிக்கிற பொல்லாத அசுத்த ஆவிகளை உங்களை விட்டு கர்த்தர் எடுத்து போடுவாராக.
எடுத்து போடுங்க ஆண்டவரே, எடுத்து போடுங்க ஏசப்பா.
உங்களை விட்டு கர்த்தர் எடுத்து போடுவாராக. பணம் வந்துட்டனால கர்த்தரை விட்டுட்டு போகாத, வேலை வந்துட்டனால கர்த்தரை விட்டுட்டு போகாதீங்க, ஏதோ உயர்வு வந்துட்டனால கர்த்தரை விட்டு போகாதீங்க.
கொடுக்க வேண்டிய நேரத்தை நான் கொடுக்கல ஏசப்பா. வேதம் வாசிக்கிற நேரத்தை என்ன அதிகப்படுத்தி தாங்க ஏசப்பா.
அதெல்லாம் நிலையற்றது, அதெல்லாம் நிலையற்றது.
தகப்பனாக எனக்கு ஜெபிக்கிற ஒரு கிருபை எனக்கு தாங்க ஏசப்பா.
இயேசுதான் நிரந்தரம், இயேசுதான் நிரந்தரம். அவர் கொடுக்கிற ஐக்கியம் தான் நிரந்தரம், அவர் கொடுக்கிற கிருபை தான் நிரந்தரம்.
கிருபை எனக்கு தாங்கப்பா.
அந்த கிருபை உங்க ஆவியில இருக்கு, அந்த கிருபை உங்க ஆவிக்குள்ளாக இருக்கிறது.
வேதாகமத்தை
ஆமென். இயேசுவின் நாமத்தினாலே உயர்வு நிமித்தமான தேவனை விட்டு பிரிந்து போகிற சாலமோனா மாறக்கூடாது.
படிக்கிற ஒரு கிருபை எனக்கு தாங்கப்பா. ஆண்டவரே,
சாலமோன் ஒரு தேவாலயத்தை கட்டினாரு, ஆனா ஆயிரம் விக்கிரக மேடையை கட்டிட்டாரு. அதனாலதான் அவன் அழிந்து போனா. இன்னைக்கு நீங்க அப்படி இருக்க கூடாது.
டிசம்பர் மாதம் நான் கேட்டேன் அப்பா,
என்னைக்கோ ஒரு நாள் ஜெபம் பண்றீங்க, ஆனா நிறைய பாவம் செய்றீங்க, அப்படி போயிடாதீங்க. ஆண்டவர்கிட்ட கேளுங்க, மனம் திரும்புகிற இருதயத்தை தாங்கப்பா, மனம் திரும்புகிற இருதயத்தை தாங்கப்பா, மனம் திரும்புகிற இருதயத்தை தாங்கப்பா.
பண்ணுங்கப்பா. மன.